ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வந்து இப்போ வந்து நேச்சுரல் எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயிலை பற்றி தான் பேச வந்திருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்டு வந்து சென்னையில் வாங்கினாங்க, அவங்க குழந்தைங்களுக்கு வாங்கினாங்க, அவங்க ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ எனக்கு வீடியோ போடுறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா ஒரு ஊருக்கு போகிறேன். இப்போ மணி காலையில் ஒரு நாலு மணி அஞ்சு அஞ்சரை ஆகுது. சரி, எந்திரிக்கும் போதே நம்ம ஒரு வீடியோ போட்டு போகலாம் அப்படின்ட்டு இப்போ வீடியோ விளம்பரத்துக்காக பேசிகிட்டு இருக்கேன் சாய்ராம். மெயின் வந்து நம்ம நேச்சுரல் எஸ்விஆர் ஹெர்பல் வந்து ஆயில் வந்து ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. ஒரு இந்த வந்து ஆயில் வாங்குகிற அனைவருக்குமே நம்ம சாரீ வந்து கிஃப்டாக கொடுத்துக்கிட்டு வரோம். நிறைய சாரீ போய்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு தேவைன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த சாரீ மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் கிடையாது. இந்த சாரீ ஏன் காமிக்கிறேன்னா, இப்போ நான் கட்டியிருக்கிறது வந்து இதில் ஒரு சாரீ தான் இப்போ கட்டியிருக்கிறேன் பாருங்கள். சாரீ வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த சாரீ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு எப்பயுமே இப்போ வெளியே கிளம்பிட்டேன், இந்த சாரீ தான் இப்போ எடுத்து கட்டியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது சாரீ வந்து நல்லா இருக்குது கட்டுறதுக்கு உடம்புல. இந்த சாரியில் நீங்கள் எது வேணாலுமே இந்த ஆயிலுக்கு வந்து கிஃப்டாக வாங்கிக்கலாம். பொங்கல் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டுமே. மெயின் வந்து அப்புறம் ஐநூறு எம்எல் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் ஒரு சாரீ கிஃப்ட்டு வருது. இப்போ வந்து நேற்று கூட மதுரையில் ரெண்டு பேருக்கு போட்டு விட்ருக்கிறேன். அப்புறம் நிறைய போட்டுக்கிட்டு வரேன். நான் கொரியர் போடுறத வீடியோ போட மாட்டேன். இதுக்குன்னு டைம் எடுத்து ஒதுக்கி உக்காந்து பேசணும் அப்படின்றதுனால ஆர்டர் வர வர அப்படியே போட்டுடுவேன். அதனால தான் சில நேரங்களில் கொரியர் போடுறதுல அப்படியே பாபா கிட்ட வச்சு அப்படியே வீடியோ போட்டு உங்கள்கிட்ட காமிப்பேன், வேறு ஒன்றும் கிடையாது. மெயின் வந்து இதில் ரெண்டு சாரீ வந்து ஃபோர் ஃபிஃப்டின்னு கொடுத்துட்டு வரேன், சரிங்களா? இந்த ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இதே ஒரு சாரீ மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இது கட்டவும் தான் காலையில் எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி சாரீ நான் வச்சுருக்கிறேன் பார்த்தீங்கன்னா, அது வச்சுருக்கேன் ஒரு ப்ளூ கலரு. அந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறுபான்னு வாங்கினேன் நான் வாங்கினேன் திண்டுக்கல்லில் வாங்கினேன் பார்த்தீங்கன்னா. ஆனால் அதே சாரீ பாருங்களேன், இப்போ நம்ம வந்து ரெண்டு சாரீ வந்து ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறோம். ஆனால் துணி நல்லா இருக்குது. எனக்கு லாபத்தை தாண்டி நமக்கு அதிக லாபம் வேண்டாம், கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த சாரீ வந்து ரெண்டு சாரீ வந்து ஃபோர் ஃபிஃப்டி கொடுக்குறேன். இப்போன்னு இல்லை, எப்பயுமே நீங்கள் இந்த ரேட்டுக்கு வாங்கிக்கலாம், சரிங்களா? பொங்கலுக்காக ஆஃபர்னு கிடையாது, எப்போனாலுமே நீங்கள் இந்த மாதிரி காம்போ ஆஃபர்லேயே வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் கொடுக்குறோம். சாரீ வந்து அப்புறம் எல்லாமே லைட் கலராக எடுத்திருக்கேன், நல்லா இருக்குது எல்லாமே. எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்குன்னா என்னன்னு தெரியல. அது சில பேர் எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தேவைன்னும் போது சாரி வந்து ஆஃபர்லேயும் வாங்கிக்கலாம், ஆர்டர் தனியாக போட்டும் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயின் வந்து டைம் இல்லை இப்போ உட்காந்து நிறைய பேசுகிறதுக்கு, அதனால் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, சாய்ராம்.